Hi friends, welcome to Spicy Hand. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ரொம்ப நாளாக எதிர்பார்த்த வளகாப்பு வீடியோ, என் தம்பியோட வளகாப்பு ஃபங்க்ஷன் எப்படி போச்சு அப்படின்றத உங்களுக்கு இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஆக்சுவலாக நான் வளகாப்பு வீடியோ வந்து நான் ஷேர் பண்ணுறதுக்கு ரொம்ப டிலே ஆனதுக்கு ஒரு ரீசன் வந்து பார்த்தீங்கன்னா, நான் காவியா ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறதே சிக்ஸ் மந்த் அந்த மாதிரி டைம் தான் நான் சொன்னேன். ஒரு சில விஷயங்கள் வந்து கொஞ்சம் லேட்டாக சொல்கிறது தப்பு இல்லை அப்படின்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி வளகாப்புமே வந்து குட்டி பிறக்கிறதுக்கு பக்கமாக வந்து நான் போடணும் அப்படின்னு நினச்சேன். குட்டி வந்து பார்த்திங்கன்னா ஒன் மந்த்துக்கு முன்னாடியே பிறந்துட்டாங்க. வெயிட் ரொம்ப கம்மியாக இருந்தாங்க. சரி ஓகே, எல்லாமே கொஞ்சம் நார்மல் ஆகட்டும், அதுக்கப்புறம் நான் ஷேர் பண்ணணும்னு நினச்சி வெயிட் பண்ணிகிட்டே இருந்தேன். அப்புறம் ஃபோட்டோகிராஃபர்ஸ்லேருந்து கொஞ்சம் கிளிப்ஸ்லாம் வாங்கி தான் என்னால் ஷேர் பண்ண முடிஞ்சுது. அதனால தான் இவ்வளோ பெரிய டிலே. நாங்கள் வளையல் வந்து பார்த்திங்கன்னா நாமக்கல்லில் தான் வந்து வாங்கினோம். அதாவது ரிலேஷன்ஸ் கொடுக்குற வளையல். காவியாக்கான கிளாஸ் பேங்கிள்ஸ் வந்து ஈரோட்டில் நக்ஷத்ரா ஜுவல்லர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இப்போ கிளாஸ் பேங்கிள்ஸ்க்குமே தனியாக ஒரு இது வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அதனால் அங்கே தான் வந்து ரெயின் ட்ராப் பேங்கிள்ஸ் வந்து வாங்கியிருந்தாங்க. வளகாப்பு அன்னைக்கு நான் காலையில் வந்து நான் ஷூட் பண்ண கிளிப்ஸ் தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. கண்ணாடி வளையல் போடுறதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் வந்து அந்த வேப்பன் தலை இலை இருக்குது பார்த்தீங்களா, அந்த காம்பில் வந்து ஒரு வளையல் மாதிரி பண்ணி இதுதான் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு போடுவாங்க. இதை போட்டதுக்கு அப்புறம் தான் கண்ணாடி வளையலே போடுவாங்க. அதுதான் வந்து பார்த்திங்கன்னா பாட்டியும் மாமியும் ரெண்டு பேரும் சேர்ந்து அதை பண்ணாங்க. இப்போ செஞ்சு முடிச்சிட்டாங்க. இதை வந்து பார்த்திங்கன்னா பத்திரமா மண்டபத்துக்கு போகிறப்ப எடுத்துகிட்டு போகணும். நான் நிறையா வளகாப்பில் பார்த்துருக்கேன். இந்த பேங்கிள் போட்டதுக்கு அப்புறம் தான் பார்த்திங்கன்னா கண்ணாடி வளையல் வந்து போடுறாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா காவியாக்கு மெஹந்தி வந்து நான் தான் போட்டு விட்டேன். அவள் யாராவது நான் புக் பண்ணலான்னா அக்கா நீங்களே போட்டு விடுங்க, எனக்கு இந்த டிசைன் தான் வேணும்னு சொன்னால், அதனால் அவளுக்கு பிடிச்ச மாதிரி போட்டு விட்டுட்டேன். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அப்புறம் வந்து இன்றைக்கி வந்து மண்டபத்துக்கு நாங்கள் கிளம்பிட்டோம். காலைல பிரேக்ஃபாஸ்ட் வந்து ரொம்ப முக்கியமான ரிலேஷன்ஸ்க்கு மட்டும், ஏன்னா காலையில் நேரமாக போவோம் பார்த்திங்களா, அவங்களுக்கு மட்டும் பிரேக்ஃபாஸ்ட் சொல்லியிருக்கு. மதியம் தான் பார்த்திங்கன்னா எல்லா ரிலேஷன்ஸுமே வருவாங்க. டெக்கார் வந்து இப்படி தான் வந்து பண்ணியிருக்கோம். இன்னும் தட்டு மட்டும் அரேஞ்ச் பண்ணோம். குட்டீஸ் வந்து அழகாக ஸ்டேஜ் மேலே விளையாண்டுட்டு இருந்தாங்க. ஒரு சில கிளிப்ஸ் வந்து ஆட் பண்ணேன். காலையில் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுமே ரொம்ப சிம்பிளான பிரேக்ஃபாஸ்ட் தான். பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டு நான் சாரீ மாற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். இப்போ இந்த சாரீ தான் நான் வியர் பண்ண போகிறேன். மாற்றிட்டு உங்களுக்கு காட்டுறேன். டக்குன்னு வந்து மாற்றலைங்க, ரொம்ப நேரம் ஆச்சு. எப்போ ரெடி ஆவீங்க, சீக்கிரம் வெளியில் வாங்க வாங்கன்னு சொல்கிற அளவுக்கு ஆச்சு.
இப்போ தான் உங்கள்கிட்ட காட்டலாம் அப்படிங்கும்போது பார்த்திங்கன்னா ரெண்டு குட்டிங்க உள்ளே வந்துருச்சு. வாங்கடா வாங்கடான்னு சொல்லிட்டு உள்ளே தள்ளியாச்சு. இப்போ பிளேட் டெக்கரேஷனுக்காக அவங்களும் வந்துட்டாங்க. Choodiyaan Hub அப்படின்றவங்ககிட்ட தான் வந்து நாங்கள் புக் பண்ணியிருந்தோம். ஆக்சுவலாக நிச்சயத்துக்குமே நாங்கள் உங்கள்கிட்ட தான் சொல்லியிருந்தோம். நிறைய பேர் வீடியோஸ் பார்த்துட்டு எங்கே பிளேட் டெக்கார் பண்ணீங்கன்னு கேட்டிருந்தீங்க. ரொம்ப அழகாக அந்தந்த அக்கேஷனுக்கு தகுந்த மாதிரி ரொம்ப சூப்பராக பண்ணி கொடுப்பாங்க. அவங்களோட வாட்ஸ்அப் நம்பர், அடுத்து வந்து அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜ் எல்லாமே நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். தம்பியும் காவியாவும் அஃபிஷியலாக இன்னும் ஸ்டேஜுக்கு வரல. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கேண்டிட் ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் எடுக்கிறதுக்காக அவங்க வந்திருந்தாங்க. அப்பப்போ நம்ம சித்துக்குட்டி உள்ளே ஓடி போய் ஓடி போய் டிஸ்டர்ப் பண்ணிகிட்டு இருந்தான். அந்த குங்குமம்லாம் வைக்கிறதுக்குள்ளே வந்து கொஞ்சம் கிளிப்ஸ்லாம் எடுத்துடலாம், கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்போது நல்லா இருக்குமேன்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு இருந்தாங்க. ரொம்ப அழகாக இருந்தது. காவியா வந்து அவளோட முகூர்த்தம் சாரீ தான் வந்து போட்டிருக்காங்க. மோஸ்ட்டாக வந்து முகூர்த்தம் சாரீ தான் வந்து வளகாப்புக்கு வந்து போடுவோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா காவியா வந்து ஸ்டேஜுக்கு வந்து கூப்பிட்டுட்டு வந்தாச்சு. தம்பி ஏற்கனவே அங்கே நின்றுட்டு இருந்தான். நீ எல்லாம் கொஞ்சம் ஒதுங்கு அப்படின்னு சொல்லிட்டு அவனை தள்ளி விட்டுட்டு காவியாவை நிற்க வச்சாச்சு. இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வளகாப்பு வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. நாங்கள் வந்து மதியம் லஞ்ச் பிளான் பண்ணி தான் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக டைமிங் எல்லாமே வந்து அதுக்கு தகுந்த மாதிரி தான் ஃபிக்ஸ் பண்ணியிருந்தோம். இவங்க வந்து காவியாவோட பாட்டி பாட்டி வந்து சம் சாமி கும்பிட்டுட்டு அப்புறம் வந்து வளையல் போடுற அந்த சம்பிரதாயத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணி வைப்பாங்க. நம்ம வீட்டில் ஒரு வளையல் பண்ணோம் பார்த்திங்களா, அந்த வளையல் தான் வந்து ஃபஸ்ட்டு போடுவாங்க. அதுக்கப்புறம் தான் கண்ணாடி வளையல் போடுவாங்க. தங்க வளையலும் போடுவாங்க. ஒவ்வொருத்தவங்க வந்து முன்னாடியே போட்டுருவாங்க, இல்லைனா வந்து கடைசியாக போட்டுக்கலாம். ஏன்னா வளகாப்பு போடுற வளையல் வந்து கொஞ்ச நாளைக்கு கழட்டு வேணாம் அப்படிங்கிறதுனால மேலாமல் போட்டாங்க அப்படின்னா வேணுங்கிறப்ப கழட்டி வச்சுக்கலாம் அப்படின்னுட்டு. அதனால் இப்போ பாட்டி வந்து ஃபஸ்ட்டு அந்த வேப்பனதில் பண்ண வளையல் வந்து போடுறாங்க. அப்புறம் வந்து தம்பியும் காவியாவும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வளையல் போடுறவங்களோட காலில் விழுந்து ஆசீர்வாதம் வந்து வாங்குவாங்க. இப்போ வந்து பாட்டியோட காலில் விழுந்து ஆசீர்வாதம் வந்து வாங்குறாங்க. இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் வந்து பெரியவங்க ரெண்டு சைடில், மாப்பிள்ளை வீட்டு சைடு, பொண்ணு வீட்டு சைடு, ரெண்டு வீட்டு சைட்லேருந்துமே வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தரும் வந்து வளையல் வந்து போடுவாங்க. வளகாப்பு வந்து நாங்கள் ரொம்ப கிராண்டாக வந்து அரேஞ்ச் பண்ணலைங்க. அது ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் மெம்பர்ஸ் ரொம்ப க்ளோஸ் சர்க்கிள் மட்டும் தான் வந்து பார்த்திங்கன்னா வளகாப்புக்கு அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுருந்தோம். இதுக்கப்புறம் நீங்கள் அப்படியே பாருங்கள். இப்போது அம்மா தான் வந்து காவியாக்கு வளையல் போட்டு ரெண்டு பேர்த்துக்கும் பொட்டெல்லாம் வச்சு விட்டுட்ருக்காங்க. நம்ம அம்மா வந்து ஆசீர்வாதம் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம நதின் குட்டி என்ன வேலை பண்ணிகிட்ருக்காருன்னு பாருங்களேன். இதெல்லாம் அவங்க பெரிய பசங்க ஆகி பார்க்கும்பொழுது நம்ம இந்த வேலையெல்லாம் பண்ணோமா அப்படின்ற மாதிரி இருக்கும். ஆக்சுவலாக வந்து குழந்தைங்க வந்து அவங்களோட மாமாவோட கல்யாணம் இந்த மாதிரி ஒரு பெரிய ஃபங்க்ஷன் அப்படிங்கும் பொழுது தான் அவங்க ஸ்டேஜில் இந்த அளவுக்கு உரிமை எடுத்து எல்லா வேலையும் வந்து பண்ணுவாங்க. இந்த கு நடுவாண்ட ஓடி போகிறது ஓடி வர்றது எல்லாமே பார்த்திங்கன்னா அவங்க இதில் தான் நடக்கும். இதுவே அவங்க பெருசாக இதெல்லாம் பார்க்கும்பொழுது நம்மளாம் இப்படி பண்ணோமா அப்படின்ற மாதிரி. மற்ற இதுக்கெலாம் வந்து நம்ம இவ்வளோலாம் ஸ்டேஜ்லலாம் அலோவ் பண்ண மாட்டோம் இல்லைங்க, ஐயோ அவங்களை டிஸ்டர்ப் பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு நம்ம கீழேயே வச்சுருப்போம். இங்கே வந்து நம்மளே ஸ்டேஜில் இருக்கனால குட்டீஸ் அந்த இடத்த விட்டு நகரவே மாட்டாங்க, மேலேயே தான் இருப்பாங்க. இப்போ வந்து அத்தை வந்து வளையல் போட்டு ஆசீர்வாதம் வந்து பண்ணுறாங்க.
நிறைய பேர் தாத்தா பாட்டி ஏன் காட்ட மாட்டேங்கிறீங்க, பாட்டியை காட்டுங்கன்னுலாம் சொல்லிட்டு இருந்தீங்க. ஏதோ பாட்டியை பார்த்துக்கோங்க. தாத்தா பாட்டிக்கு மொத்தம் ஏழு பேரன் பேத்திங்க. அதில் வந்து புவனேஷ் தான் கடைசி பேரன், கடைக்குட்டி. இவனோட கல்யாணத்தை பார்க்கணுன்னு ரொம்ப ஆசைப்பட்டாங்க. இப்போ இவனோட குழந்தையும் தூக்கி கையில் கொஞ்சுறாங்க. அப்போ வந்து இந்துவோட குழந்தை வந்து பார்த்திங்கன்னா எள்ளு பேத்தி. ஆக்சுவலாக இதெல்லாம் வந்து கொடுத்து வச்சுருக்கணுங்க. ஆனால் இப்போ இருக்க ஜென்ரேஷனில் பேரன் பேத்தியை பார்க்குறதே வந்து கண்டிப்பாக ஒரு பயங்கர ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயமா இருக்குது. ஏன்னா அவ்வளோ லைஃப் ஸ்பேன் வந்து குறைஞ்சிருக்கு. ஆனால் இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இவங்களை பார்க்குறதே நம்மளோட பாக்கியம் அப்படின்னு சொல்லலாம். பாட்டி வந்து அழகாக ஆசீர்வாதம்லாம் பண்ணிவிட்டு அவங்களும் போனாங்க. காவியா வந்து இப்போ எனக்கு பார்க்குறப்பயே அவ்வளோ அழகாக இருக்காளே அப்படின்ற மாதிரி இருக்குது. ஆக்சுவலாக அந்த ப்ரெக்னென்சியே வந்து பார்த்திங்கன்னா அந்த பொண்ணுங்களுக்கு வந்து நல்ல ஒரு ஒரு பிரைட்னஸும் ஒரு ஹாப்பினஸும் அந்த ஃபேஸில் வந்து கொண்டு வரும். நாங்களும் காவியா வந்து இதில் வந்து நல்லா வெயிட் போடுவா அப்படின்னு எதிர்பார்த்தோம். பட் ஆனால் அவ்வளோ வெயிட்லாம் போடல. பட் கொஞ்சம் அந்த ஃபேஸ்லாம் கொஞ்சம் அழகாக வந்து சப்பியாச்சு. இவங்க தான் வந்து காவியோட அம்மா. நான் இப்போ தான் வந்து ஃபோட்டோகிராஃபர்ஸ் டீம்லேருந்து ஒரு அண்ணாவை கூப்பிட்டு இதுதான் பொண்ணோட அம்மா, நீங்கள் வந்து கொஞ்சம் நல்லா ஜூம் பண்ணி நிறைய கிளிப்ஸ் எடுங்க அப்படின்லாம் சொல்லிகிட்டு இருந்தேன். அவங்க சிரிச்சிட்டே வந்து பொட்டெல்லாம் வச்சுட்டு இருந்தாங்க. நான் ஃபோட்டோகிராஃபர்ஸ் டீம் பற்றி நான் சொல்லியே ஆகணும். எங்கள் ஃபேமிலி ஃபங்க்ஷன்ஸில் நிறையா நேரத்தில் வந்து நாங்கள் இவங்கெல்லாம் வந்து புக் பண்ணியிருக்கோம். மனோவோட மேரேஜ், இந்துவோட மேரேஜ், அப்புறம் ரெண்டு பேர்த்தோட வளகாப்பு, இப்போ புவனேஷோட வளகாப்பு அப்படின்னு சொல்லிட்டு நிறையா ஃப ஃபங்க்ஷன்ஸ்க்கு வந்து நாங்கள் இவங்களை தான் புக் பண்ணியிருக்கோம். ரொம்ப அழகாக வந்து ஷூட் பண்ணி கொடுப்பாங்க வீடியோஸ். அடுத்து கேண்டிட் ஃபோட்டோகிராஃபர்ஸ் அந்த மாதிரி சொல்லிட்டு அவங்க டீமில் வந்து ஒரு சூப்பரான ஒரு டீம் வச்சுருக்காங்கன்னே சொல்லலாம். ஒரு அஃபோர்டபுளான ப்ரைஸில் ரொம்ப குவாலிட்டியான டீம் அப்படின்னு நான் சொல்லுவேன். நான் அவங்களோட இன்ஸ்டாகிராம் ஐடி, அடுத்து வந்து காண்டாக்ட் நம்பர் எல்லாமே நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். நாங்கள் என்னென்னலாம் யூஸ் பண்ணியிருக்கோமோ அது எல்லாமே நான் உங்களுக்கு கொடுக்குறேன். சப்போஸ் உங்கள் வீட்டு ஃபங்க்ஷனுக்கும் நீங்கள் யூஸ் பண்ணுறதுனா பண்ணிக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா காவியாவோட மாமா ஒய்ஃபு. அவங்க வந்து இப்போ வளையல் போட்டு அவங்க வந்து ஆசீர்வாதம் வந்து பண்ணுறாங்க. காவியா போட்டிருக்க நெக் செட் பற்றி நான் சொல்லணும்னு நினச்சேன். இது வந்து பார்த்திங்கன்னா காவியா நிச்சயத்தப்போ வந்து பார்த்திங்கன்னா எங்கள் சைட்லேருந்து காவியாவுக்கு போட்ட ஜுவல்லு. இதில் வந்து அழகாக வந்து பேர் பண்ணியிருந்தா. மோஸ்ட்லி வந்து வெட்டிங் அப்போவும் பார்த்திங்கன்னா கோல்டு தான் வந்து பேர் பண்ணேன். இப்போவும் வந்து கோல்டு தான் வந்து பேர் பண்ணியிருக்கா. குட்டீஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டேஜில் அங்கேயும் இங்கேயும் ஓடிட்டு இருந்தாங்க. ஆக்சுவலாக சொல்ல போனால் நாங்கள் இன்றைக்கி ஃபங்க்ஷன் முடிஞ்சோடனே ஈவினிங்கே நாங்கள் சென்னை கிளம்புற மாதிரி இருந்தது. அப்புறம் ஒரு சில ரீசன்ஸ்னால வந்து டூ டேஸ் கழிச்சு போகலாம் அப்படின்னு நினச்சிட்டோம். அதுவே எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. இப்போ அடுத்தது வந்து நான் தான் காவியாவுக்கு வந்து வளையல் போட போகிறேன். எனக்கும் புவனேஷ்க்கும் இருக்க ரிலேஷன்ஷிப் வந்து பார்த்திங்கன்னா எனக்கும் தம்பிக்கும் செவன் இயர்ஸ் டிஃப்ரென்ஸ். அதனால் எனக்கு இப்படி தோணுதான்னு தெரில. ஃபஸ்ட்லாம் எனக்கு உண்மையிலுமே வந்து எனக்கு ஒரு குழந்த மாதிரி தான் இருப்பான். என்னோடய மொதல் பையன் வந்து புவனேஷ் தான், அப்படி தான் இருந்தது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு அண்ணா, ஒரு அப்பா மாதிரி எனக்கு அவன் அட்வைஸ் பண்ணுறான். அந்த கேரிங் எல்லாமே எனக்கு அப்படி தான் எனக்கு தோணுது. கால் பண்ணுறப்பெல்லாம் அக்கா இதை சாப்பிட்டியா, இதை குடிச்சியா, இப்படி ஜூஸ் போட்டு குடி, இப்படி ஹெல்த்தியாக இரு. வீட்டுக்கு வந்தாலுமே அக்கா நட்ஸ் இருந்தால் இதை சாப்பிடு அதை சாப்பிடுன்னு கொண்டு வந்து கொடுப்பான். காவியாக்கிட்டையுமே அப்படி தான் வந்து அந்த டைமுக்கு ஜூஸ் போட்டு கொண்டு போய் இருந்தால் அதை குடின்னு கொண்டு போய் நிற்பான். ரொம்ப கேரிங்காக வந்து பார்த்துப்பான். ஆனால் சின்ன வயசில் பயங்கர வாலு பையங்க. அந்த வாலு பையனுக்கு இப்போ ஒரு குட்டி வரப்போகுதா அப்படின்ற மாதிரி இருந்தது. ரொம்ப ஹாப்பியாக இருந்தது, கொஞ்சம் எமோஷ்னலாகவும் இருந்தது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நானும் வந்து வளையல்லாம் போட்டு விட்டாச்சு.
இப்போ காவியாக்கும் புவனேஷ்க்கும் வந்து சாப்பாடு வந்து ஊட்டிகிட்டு இருக்காங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா காலையில் விரதம் இருந்திருப்பாங்க. இப்போ அந்த கட்டி சாப்பாடு செய்வாங்க இல்லைங்க, அது வந்து பார்த்திங்கன்னா மற்றவங்களுக்குலாம் பரிமாறத்துக்கு முன்னாடி இவங்க ரெண்டு பேத்துக்கு எடுத்து வச்சு சாப்பாடு வந்து கொடுப்பாங்க. காவியோட சித்தி வந்து கொடுத்தாங்க. இப்போ நான் வந்து ரெண்டு பேத்துக்கும் சாப்பாடு வந்து கொடுக்குறேன். அதை எந்த சாப்பாடு பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்கள், அதுவே உங்களுக்கு நிறையா நான் ஊட்டி விடுறேன், இன்னும் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு சாப்பிட்றதுக்கு லேட் ஆகும்ல அப்படின்னு நினச்சி கொடுத்துட்டு இருந்தேன். இது வந்து காவியோட அத்தை. இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எல்லா ஃபேமிலியில் வந்து இருக்கக்கூடிய எல்லா க்ளோஸ் ரிலேஷன்ஸும் வந்து பார்த்திங்கன்னா வந்து போட்டு வச்சு ஆசீர்வாதம் வந்து பண்ணாங்க. இது வந்து மனோட அம்மா. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரேவதி அக்காவும் வந்திருந்தாங்க. ரேவதி அக்காவுக்கு ரீசெண்டாக தான் ஒரு குட்டி சர்ஜரி வந்து முடிஞ்சிருந்தது தம்பியோட வளகாப்புக்கு முன்னாடி. அதனால் அக்கா வரவே இல்லைன்னு சொன்னாங்க. நாங்கள் வந்து நீங்கள் வந்து நீங்கள் புவனேஷோட ரூமில் கூட இருந்துக்கோங்க, ஆனால் தயவுசெய்து வாங்க அப்படின்னோம். அதுக்காகவே அக்கா வந்திருந்தாங்க. வந்துட்டு கொஞ்சம் நேரம் இருந்துட்டு அப்புறம் கொஞ்சம் நேரமாகவே கிளம்பிட்டாங்க. காவியோட கை பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குல்ல. உங்களுக்கு வந்து சப்போஸ் நம்ம ஊரில் ரெயின் ட்ராப் பேங்கிள்ஸ் எங்கே கிடைக்குதுன்னு தெரிலனா உங்களுக்கு அந்த பேஜோட லிங்க்கும் நான் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இது வந்து காவியோட தங்கச்சி. நான் குட்டிக்கு தான் முத்தம் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்தம் கொடுத்தா. அப்போ எனக்கு எங்கே அப்படின்னு கேட்டால் உடனே அவளுக்கு வந்து ஒரு கிஸ் பண்ணா, ஐயோ லிப்ஸ்டிக் ஒட்டிருச்சா அப்படின்ற மூமெண்ட் தான் இது. அவரை வந்து அவளே தொடச்சி விட்டுட்டா. மொத்தத்தில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே ஒரு கலகலப்பாக தான் போச்சு. நான் வந்து பார்த்திங்கன்னா சத்யா வந்து தம்பியோட வளகாப்புக்கு வந்திருந்தாங்க. வெண்ணிலாவோட ரொம்ப க்ளோஸ் ரிலேஷனோட நிச்சயதார்த்தங்க, அதனால் அவங்களால வர முடியல. அவங்க மாமா பையனுக்கு வந்து நிச்சயதார்த்தம் அப்படிங்கிறதுனால அவங்களால வர முடியல. பட் வந்து ஐயோ நான் மிஸ் பண்ணுறேன் மிஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டே இருந்தாங்க. அப்புறம் அவங்களுக்கு வந்து கொஞ்சம் வீடியோஸ் ஃபோட்டோஸ்லாம் வந்து நாங்கள் அனுப்பிச்சிட்டு இருந்தோம். அப்புறம் கொஞ்சம் வீடியோ கால்ஸ் இப்படிலாம் போச்சு. இது வந்து தம்பியோட ஃப்ரெண்டோட அம்மா. தம்பியோட ஃப்ரெண்ட்ஸில் வந்து நிறையா பேர் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு ஃபேமிலியாகவே வந்து கனெக்ட் ஆகிருப்பாங்க. எல்லாம் ஃபேமிலியோடவே அம்மா அப்பா கூட வர மாதிரியான ஒரு ரிலேஷன்ஸ் தான் வந்து மெயின்டைன் பண்ணியிருந்தான். இப்போ வந்து சின்ன அக்கா, பெரிய அக்கா, மௌனியோட அம்மா இவங்க. உங்களுக்கு நீங்கள் நிறையா வீடியோஸ்லாம் என்னோட ஃபாலோ பண்ணியிருந்தீங்கன்னா தெரியும். என் மௌனியோட அம்மாவும் இந்துவோட அம்மாவும் ஓன் சிஸ்டர்ஸு. நம்ம வீடியோஸ் வந்து ரொம்ப ரீசெண்டாக ஃபாலோ பண்ணுறவங்களுக்காக நான் சொல்லிக்கிறேன். இவங்க ரெண்டு பேருமே என்னோட பெரியம்மா பொண்ணுங்க. அதே மாதிரி எங்கள் வீட்டில் வந்து ஒரு ஃபங்க்ஷன் வந்து இது மாதிரி வருது அப்படின்னாவே ரொம்ப அழகாக வந்து ஆர்கனைஸ் பண்ணுவாங்க. இப்போ டெக்கரேஷன்லாம் வந்து பார்த்திங்கன்னா புவனேஷ் காவியா வந்து பார்த்துக்கிட்டாங்க. ஃபைனலாக வந்து ஒரு பிக்சர் மட்டும் எனக்கு ஷேர் பண்ணாங்க. அக்கா இது நல்லா இருக்கா அப்படின்னா, ஓகே ரொம்ப நல்லாயிருக்கு அப்படின்னு. ஃபுட்டுன்னு வரும்போது தம்பி வந்து கால் பண்ணி, அக்கா கட்டி சாப்பாடுனா என்னென்னலாம் பண்ணலாம், ரொம்ப டிஃப்ரெண்ட்டாலாம் போக வேணாம், இருக்கிறது ரொம்ப டேஸ்ட்டாக கொடுக்கணும் அப்படின்னு நினச்சோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா எங்களுக்கு கேட்ரிங்குமே ரொம்ப அழகாக வந்து பண்ணி கொடுத்தாங்க. இப்போ கடைசியாக வந்து காவியாவுக்கு வந்து காவியா வீட்டு காவியோட அம்மா அப்பா சைட்லேருந்து கொடுக்கக்கூடிய அந்த தங்க வளையல் வந்து போட்டு விடுறாங்க.
வந்து அது வந்து அவங்க பாட்டி வந்து போட்டு விடுறாங்க. இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கண்ணாடி வளையல் எல்லாம் போட்டு முடிச்சதுக்கப்புறம் கடைசியாக வந்து போட்டு விட்டாங்க. இப்படி தான் வந்து பார்த்திங்கன்னா எங்களோட வளகாப்பு ஃபங்க்ஷன் வந்து ரொம்ப சூப்பராக வந்து முடிஞ்சுது. இதெல்லாம் வந்து ரொம்ப ஒரு எமோஷ்னலான ஒரு மூமெண்ட் இல்லை. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஆரத்தி வந்து சுற்றுவாங்க. இப்போ வளகாப்பெல்லாம் முடிஞ்சதில்ல, அதனால் திருஷ்டி வந்து ஆரத்தி வந்து சுற்றி இங்கேயே வந்து அந்த பொட்டெல்லாம் வச்சு விடுவோம். நானும் வந்து காவியோட அத்தை ரெண்டு பேரும் தான் வந்து ஆரத்தி வந்து சுற்றினோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு விஷயத்தை வந்து மறந்துட்டேன். ஆரத்தி வந்து சுற்றினதுக்கப்புறம் காசு வாங்கணும்ல, நான் அதை மறந்துட்டேன். இதே தாங்க நடந்தது. தம்பி வந்து கல்யாணம் ஆகிட்டு வீட்டுக்கு வருவாங்கல்ல, காவியாவும் புவனேஷும் வீட்டுக்கு மொத மொதல் வரும்பொழுது இப்படி தான் ஆரத்தி எடுத்துகிட்டு நான் காசு வாங்குறதே மறந்துட்டேன். அப்புறம் வந்து எல்லாம் வீட்டுக்கெலாம் வந்ததுக்கப்புறம் வந்து கேட்டாங்க, கண்ணு காசு வாங்கினியா கண்ணுனாங்க. ஐயோ இல்லை மறந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறமேட்டு போய் புவனேஷ்ட கேட்டால், இதுக்கப்புறம்லாம் கொடுக்க மாட்டேன், நீ அப்பயே கேட்டிருந்துருக்கணும் அப்படின்ட்டு. இப்பவும் பார்த்தீங்கன்னா நான் மறந்துட்டேன். அவங்க போன போனதுக்கப்புறம் வந்து அவங்க வந்து பிடிச்சி இழுத்து கேட்டாங்க, கண்ணு கண்ணு காசு வாங்கு கண்ணு, காசு வாங்க கண்ணு அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ பாருங்களேன் வந்து கூப்பிட்றாங்க. வந்து காசு வாங்கு அப்படின்னதுக்கப்புறம் தான் வந்து டே காசை போடுறா அப்படின்னா, எங்கே நூறுரூவா நோட்டையே காணோன்னு சொல்லி தொலைவிட்டு இருந்தான். நான் சொன்னேன், டே கத்தையாக போடுறா அப்படின்னு. அட கடைசியில் பார்த்தா ஒரு ஒத்தையாக ஒரு நோட்டை கொடுத்துட்டான். அப்புறமேட்டு வந்து எதுவாக இருந்தாலும் ஹாப்பி தான், ரொம்ப பத்திரமா அந்த நோட்டை எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபேமிலி ஃபோட்டோஸ் அதுக்கான டைமு. இது வந்து காவியோட அத்தை பையன். காவியா தான் அந்த எம்ப்ராய்டரி வந்து பண்ணியிருந்தா, ரொம்ப அழகாக பண்ணியிருந்தா. ஆக்சுவலாக இப்போ வளகாப்புக்கு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி கூட அழகாக உட்காந்து போட்டுகிட்டே இருந்தா. அதில் வந்து நான் வளகாப்புக்கு அவன் அதான் போடணும்க்கா, அதுக்காக தான் இப்போ இவ்வளோ கஷ்டப்பட்டு போட்டுட்ருக்கேன்னா ரொம்ப அழகாக அந்த எம்ப்ராய்டரி வந்து பண்ணி கொடுத்தான். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இப்போ குட்டிக்கெலாம் கூட அழகாக ட்ரெஸ்க்கெலாம் வந்து எம்ப்ராய்டரி வந்து பண்ணிகிட்டு இருக்கா. இது வந்து காவியோட தம்பி. அப்புறம் வந்து ஒவ்வொரு ரிலேஷன்ஸாக எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா மேலே ஸ்டேஜ்க்கு வந்து ஃபோட்டோஸ்லாம் எடுத்தாங்க. அடுத்து வந்து மனோ, அப்புறம் வந்து நவீன் வந்தாங்க. அப்புறம் வந்து மனோஜ் அவங்களோட ஒய்ஃப் அப்படின்னு சொல்லிட்டு இது எல்லாமே புவனேஷோட ஃப்ரெண்ட்ஸு, அவங்க ஃபேமிலியோடு வந்திருந்தாங்க. ஆக்சுவலாக புவனேஷோட ஃப்ரெண்ட்ஸ் நிறையா பேர்த்துக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. எல்லாருமே அவங்க ஃபேமிலி, குழந்தைங்க, அம்மா அப்பா அப்படின்னு சொல்லிட்டு வந்திருந்தாங்க. நான் சொன்ன மாதிரி வந்து தம்பியோட ஃப்ரெண்ட்ஸில் நிறையா வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ஃபேமிலியோடவே வந்து ரொம்ப கனெக்ட் ஆகிருக்கோம். நான் சொன்னேன் இல்லைங்க நவீன் அவங்களோட அக்கா அக்கா ஃபேமிலிஸ்லாம் எங்கள் வீட்டுக்கு வந்திருக்காங்க. எங்களோட முன்னாடி டாகோ வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு தான் நாங்கள் கொடுத்துருந்தோம். எங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தம்பியோட நான் சொன்னேன்ல ஃபேமிலிஸ், இது வந்து தம் காவியோட தம்பிங்க, காவியா வீட்டு அவங்களோட ரிலேஷன்ஸு, ஃப்ரெண்ட்ஸு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வந்திருந்தாங்க. நிறைய பேர்த்த வந்து அவங்களும் இன்வைட் பண்ணியிருந்தாங்க அவங்க சைட்லேருந்து. அவங்கெல்லாம் வந்து அழகாக ஃபோட்டோஸ் எடுத்திருந்தாங்க. இது வந்து அம்மாவோட ஃப்ரெண்டோட பேரன் பேத்தி அம் நதீன் சிது ரெண்டு பேரும் வந்து ஸ்டேஜுக்கு வந்து அவங்களாம் ஃபோட்டோஸ் எடுத்திருந்தாங்க. இவங்க வந்து அம்மாவோட ஃப்ரெண்டு, அந்த க்ரீன் கலர் சாரீ போட்டிருக்காங்களா, அவங்க ஃபேமிலியோடு வந்திருந்தாங்க. ஹஸ்பண்ட் மருமகள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கெல்லாம் வந்திருந்தாங்க. இதெல்லாம் ஒரு பெரிய ஃபீலிங் இல்லைங்க. எவ்வளோ முன்னாடி வந்து ஸ்கூல் முடிச்சிருவாங்க, ஸ்டில் வந்து அவங்க காண்டாக்ட் வச்சுருப்பாங்க. கால் பண்ணுறப்பே லதா சொல்லுடி அப்படின்னு தான் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. எனக்கு கேட்கும் பொழுதே ஆ நல்லா இருக்குது, அப்படியே மெயின்டைன் பண்ணுறாங்களே அப்படின்ற மாதிரி தான். அதான் நான் சொன்னேன் இல்லைங்க, இனிமேல் ஃபேமிலி ஃபோட்டோஸ்க்கான செக்ஷன் தான் போயிட்டு இருந்தது. வரிசையாக வந்து ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு இருந்தோம். இதில் நிறையா ஃப்ரெண்ட்ஸ் வந்து காவியா புவனேஷ்க்கு வந்து என்ன குழந்தை அப்படின்ற மாதிரிலாம் கேட்டிருந்தீங்க.
நீங்கள் வந்து இது கெஸ் பண்ணுங்கள். ஆக்சுவலாக வந்து காவியாக்கு வந்து என்ன குழந்தை பிறந்திருக்கும், பொன் குழந்தையா இல்லை பையனா அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் நான் ரிவீல் பண்ணுறேன். ஏன்னா எல்லா வீடியோ எல்லாமே ஒரே வீடியோவில் ரிவீல் பண்ணால் சர்ப்ரைஸே இருக்காதுல்ல, அதனால தான். இது வந்து காவியாவோட பாட்டியோட அம்மாங்க. இவங்கெல்லாம் குட்டிக்கு வந்து ஆசீர்வாதம் பண்ணுறது எவ்வளோ பெரிய பாக்கியம் இல்லை. எனக்கு இந்த வீடியோ எடிட் பண்ணும்பொழுது ஏன் நல்லா இருக்குல்ல அப்படின்ற மாதிரியான ஒரு ஃபீல் தான் இருந்தது. உங்களுக்கு அடுத்த வீடியோஸில் கண்டிப்பாக நான் வந்து நான் ரிவீல் பண்ணுறேன். உடனே ரிலேஷன்ஸ்லாம் வந்து கெஸ் பண்ணாதீங்க, ஏன்னா உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கும். தெரியாதவங்க கெஸ் பண்ணுங்கள், உங்களுக்கு நான் நெக்ஸ்ட் வீடியோவில் ரிவீல் பண்ணுறேன். நான் முடிஞ்சால் குட்டியை காட்டவும் நான் ட்ரை பண்ணுறேன், பார்க்கலாம். இல்லைனா நான் உங்களுக்கு வந்து என்ன குழந்தை அப்படின்றத நான் ரிவீல் பண்ணிடுறேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் இன்றைக்கி கண்டிப்பாக நானும் சத்யாவும் சொல்லிட்டே இருந்தோம், வெண்ணிலாவை ரொம்ப மிஸ் பண்ணுறோம்ல, வந்திருந்தால் நல்லா இருந்திருக்குமே அப்படின்னுட்டு. ஏன்னா தம்பியோட வெட்டிங் அப்போ நாங்கள் தான் ஒன்றாவே சுற்றிக்கிட்டு இருந்தோம். ஆனால் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அவளோட சொந்த தாய்மாமாவோட பையனுக்கு நிச்சயம் அப்படிங்கிறதுனால வேறு வழியே இல்லை, வரவே முடியாது அப்படின்னுட்டாங்க. சரி ஓகே இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பிக்சர்ஸ்லாம் ஷேர் பண்ணிட்டு இருந்தோம். குழந்தைய பார்க்குறதுக்கு வரேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, பார்க்கலாம்.
வளகாப்பில் வந்து அந்த வளையல் போடுற ஃபங்க்ஷன் வந்து முடிஞ்ச உடனே வந்து பார்த்திங்கன்னா லஞ்ச் வந்து நாங்கள் பரிமாற ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஆனால் நாங்கள் கொஞ்சம் லேட்டாக தான் சாப்பிட்டோம். எங்கள் வளகாப்பில் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் சைடு வந்து பார்த்திங்கன்னா நான்வெஜ் கிடையாது, வெஜ் மட்டும்தான். மோஸ்ட்லி வந்து நாமக்கல், ஈரோடு, கோயம்புத்தூர் இந்த சைடு எல்லாமே இப்படி தான் நினைக்கிறேன். அஞ்சு வகையான கட்டி சோறு, மூணு, அஞ்சு இல்லை ஏழு அந்த மாதிரி இது பண்ணுவாங்க. நாங்கள் அஞ்சு வகையான கட்டி சோறு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒயிட் ரைஸ், புளிக்குழம்பு, மோர் குழம்பு, சாம்பார், ரசம், தயிர், இப்படி தான் வந்து சாப்பாடு வந்து நாங்கள் மெனு வந்து பிளான் பண்ணியிருந்தோம். ஃபுட் வந்து நான் சொன்ன மாதிரி ரொம்பவே அருமையாக வந்து பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் சும்மா நான் வந்து ரேண்டமாக குட்டி குட்டி கிளிப்ஸ்லாம் வந்து எடுத்திருந்தேன், சும்மா காமெடியாக. இப்போ ஆல்மோஸ்ட் வந்து ரொம்ப முக்கியமான ரிலேஷன்ஸ் மட்டும் தான் இருந்தாங்க. இதுக்கப்புறம் அந்த தட்டுலாம் நாங்கள் டெக்கரேஷன்லாம் இருந்ததில்ல, தட்டெல்லாம் வச்சுருந்தோம்ல, அந்த தட்டெல்லாம் மறுபடியும் திருப்பி கொண்டு போய் அவங்களுக்கு ரிட்டர்ன் பண்ணுறது, மண்டபத்தை காலி பண்ணுற அந்த வேலையில் இருந்தோம். அத்தை கூட அம்மா கூடலாம் ஒரு சின்ன சின்ன கிளிப்ஸ்லாம் வந்து எடுத்திருந்தோம். அம்மா வந்து போட்டிருக்க சாரீ வந்து என்னோடய மேரேஜ் அப்போ அம்மா வாங்கின சாரீ. அப்போ வந்து நாங்கள் பிஎஸ்ஆரில் தான் அம்மாவுக்கு எடுத்தோம் அந்த சாரீ. அரௌண்ட் தேர்ட்டீன் தௌசண்ட் கிட்ட வந்துச்சு. ரொம்ப அழகாக இருக்கும். இன்ஸ்டில் வந்து அவ்வளோ அழகாக வந்து மெயின்டைன் ஆகுது. நான் போட்டிருக்க ஜுவல் வந்து பார்த்திங்கன்னா டெரக்கோட்டா ஜுவல்லரி ஹாரம் அப்படின்ற இன்ஸ்டாகிராம் பேஜ்லேருந்து நான் வாங்கியிருந்தேன். ரொம்ப அழகாக இருந்தது. அப்புறம் சின்ன குட்டி பெரிய குட்டி அப்படின்னு சொல்லிட்டு எல்லா குட்டீஸ் வச்சு ஃபோட்டோ எடுத்திருந்தோம். இது வந்து காவியாவோட சித்தி. அவங்க கூட வந்து பயங்கரமாக வந்து பெரிய குட்டி வந்து மிங்கிள் ஆவான். சின்ன குட்டியும் வந்து பார்த்திங்கன்னா அவங்க கூடயே தான் சுற்றிட்டு இருப்பான் அவங்க வீட்டுக்கு போனோம் அப்படின்னா. இப்படி தான் வந்து ஒரு ஹாப்பி நோட்டோட வந்து எங்களோட வளகாப்பு ஃபங்க்ஷன் வந்து முடிஞ்சுது. ஹோப் வந்து இந்த வீடியோ பார்த்து நீங்கள் என்ஜாய் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். நான் வளகாப்பில் எடுத்த சின்ன சின்ன பிக்சர்ஸும் நான் உங்களுக்கு ஆட் பண்ணுறேன். உங்களுக்கு வந்து இந்த வீடியோஸ் வந்து நான் பிடிச்ச மாதிரி நான் கொடுத்துருப்பேன் அப்படின்னு நம்புகிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நம்ம பார்க்கலாம். Thanks for வாட்சிங். Bye, take care.